சித்தி, பசி சித்தி, சோறு இருந்தா போடு சித்தி.
சோறா? சோறுனா சோறு. போய் துணி துவைச்சிட்டு வா, அப்புறம் சோறு சாப்பிடுவே. காலையில சோத்துக்கு வந்துட்டேன், வேற வேலை இல்ல, போய் வேலை செஞ்சுட்டு வா.
பசி வேற எடுக்குது சித்தி, சோறே போட மாட்டேங்குது. அப்பா. சித்தி, துணி துவைச்சு போட்டு வந்துட்டேன். இப்பயா சோறு போடு சித்தி, ரொம்ப பசிக்குது.
போய் அந்த சாமான் எல்லாம் கழுவு. சிங்க் ஃபுல்லா சாமான் இருக்குது. சாமான் நீங்க உங்க அம்மா வந்து கழுவாளா? அதான் போய் சேர்ந்துட்டால, சோத்துக்கு வந்துட்டா 6 மணிக்கு. போ, போ சாமான் கழுவா போடா.
உங்க சித்தி வேற சோறே போட மாட்டேங்குது, எனக்கு வேற பசி எடுக்குது. எங்க அம்மா ஏதாவது மாதிரிலாம் பண்ணுவாங்களா? சித்தி, சாமான்லாம் கழுவிட்டேன். ரொம்ப பசியில வாயெல்லாம் வலிக்குது சித்தி. இப்பயா சாப்பாடு போடு சித்தி.
சரி, போய் உட்காரு, எடுத்துன்னு வரேன். எதுக்கு வந்துட்டேன் இங்க? போய் உட்காருங்க. சாப்பிட்டு போயிட்டு வேலை செய். இந்த புடி.
சித்தி.
என்னடா கத்தின்னு இருக்கிற?
சாப்பாடே நல்லா சித்தி, சாப்பாடு கெட்டு போச்சு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, சாப்பிட்டு ஏந்திரு. இங்கன்னா உங்க அம்மா அப்பா சம்பாதிக்கிறாங்களா, நான் எடுத்து போடுறதுக்கு? என் பசங்களுக்கே சோறு இல்ல இங்க. உங்க அம்மா போய் சேர்ந்தால, அப்ப போக வேண்டியதுதானே நீ கூட. தலைவலி வந்து சேர்ந்துச்சு எனக்கு. ஏந்திரு, சாப்பிட்டு சாப்பிடு, சாப்பிடு எடுப்போம். இந்த மிளகா வச்சு கடிச்சு சாப்பிடு.
நல்லாவே இல்ல. எங்க அம்மா மட்டும் இருந்தா இப்படிலாம் பண்ணுவாங்களா? ஏன் கடவுளே இப்படி பண்ணிட்டேன்?
ஃப்ரெண்ட்ஸ், தாய் இல்லாத பிள்ளை கொடுமைப்படுத்தாதீங்க. உங்க பிள்ளை மாதிரி பாத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks friends.
Bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.